வந்தவாசி அடுத்த ஓசூர் ஊராட்சியில் நடைபெற்ற மனுநீதி நாள் முகாமில் ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை கலெக்டர் எம்பி எம்எல்ஏ வழங்கினார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த ஓசூர் ஊராட்சியில் மனுநீதி நாள் முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. செய்யாறு சார் ஆட்சியர் பல்லவி வர்மா, துணை தாசில்தார் ஆனந்தராஜ், வட்ட வழங்கல் அலுவலர் சரவணன், வட்டார மருத்துவ அலுவலர் ஆனந்தன், வேளாண்மைத்துறை அதிகாரி குமரன், தோட்டக்கலைத்துறை அதிகாரி பால வித்யா, வெண்மந்தை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தாசில்தார் பொன்னுசாமி அனைவரையும் வரவேற்றார். சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சிறப்புரையாற்றினார். இந்த முகாமில் பல்வேறு துறைகள் சார்பாக வைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் ஆகியோர் பார்வையிட்டு இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாற்றம், மக்களை தேடி மருத்துவ ஊட்டச்சத்து பெட்டகம், விவசாயத்துறை சார்பில் இடுபொருட்கள், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை ரூபாய் ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி மதிப்பில் வழங்கினார்கள். இதில் வருவாய்த்துறை, வட்டார வளர்ச்சித்துறை, வேளாண்மைத்துறை, கூட்டுறவுத்துறை, தோட்டக்கலைத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட பதினேழு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டனர்.